நடுவண் நிதிநிலை அறிக்கையில் புதுச்சேரிக்கு சிறப்பு நிதி ஒதுக்கீடு செய்யப்படாததை கண்டித்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஆளுநர் உரையை புறக்கணித்து வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரியின் 2024-2025 ஆண்டுக்கான நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் அம்மாநில துணைநிலை ஆளுநர் CP ராதாகிருஷ்ணனின் உரையுடன் இன்று தொடங்கியது. முன்னதாக பேரவையில் உரை நிகழ்த்துவதற்காக வந்த CP ராதாகிருஷ்ணனுக்கு காவல்துறையினர் தேசிய கீதம் இசைத்து அணிவகுப்பு மரியாதை அளித்தனர். துணைநிலை ஆளுநரை பேரவைத் தலைவர் செல்வம் வரவேற்றுச் சென்று இருக்கையில் அமர வைத்தார். துணைநிலை ஆளுநரின் உரையின் நடுவே குறுக்கிட்ட திமுக, காங்கிரஸ் கட்சி சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கடந்த ஆண்டு நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்ட திட்டங்கள் எதுவுமே நிறைவேற்றப்படவில்லை என குற்றம் சாட்டினர். நடுவண் நிதிநிலை அறிக்கையில் புதுச்சேரிக்கு சிறப்பு நிதி ஒதுக்கப்படவில்லை என கூறி அவர்கள் அவையில் இருந்து வெளிநடப்பு செய்தனர். புதுச்சேரியின் துணைநிலை ஆளுநராக தான் வாசிக்கும் முதல் உரை என்றும் வேறு மாநிலத்துக்கு மாற்றப்பட்டதால் இதுவே தனது கடைசி உரை என்றும் கூறிய CP Radhakrishnan உரையை பொறுமையுடன் கேட்குமாறும் கேட்டுக் கொண்டனர். எனினும் அவரது வேண்டுகோளை ஏற்க மறுத்து எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் வெளிநடப்பு செய்தனர்.